வணக்கம் தணிகை, என் பேர் மணிகண்டன். உங்களுக்கு நம்ப முடியாது நான் சொல்கிற விஷயம். ஏன்னா 25 லட்சம் தனி வீடு இருக்குது, அதுவும் புது வீடு. மாதவரத்துலேருந்து 7 கிலோமீட்ரு, ரெட்ஹில்ஸ்க்கு முன்னாடி வந்துடும் சைட்டு. பக்கத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் இருக்குது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, பசங்களுக்கு படிக்கிறதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. ரொம்ப அருமையான சைட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. CMDA RERA approved. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் மார்க்கெட்டு. இந்த ரெட்ஹில்ஸ் மார்க்கெட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோ ஷோரூம்னு தெரியும், உங்களுக்கு யாருக்கும் தெரியும். அது உள்ளே போனால் சோத்துப்பாக்கம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போகும். அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயிர் சர்வீஸ்னு வரும். அது உள்ளே போனீங்கன்னா காலேஜ் இருக்கும், ஆர்பி உமன்ஸ் காலேஜ் இருக்கும். அந்த காலேஜ் வழியாக போனால் கோமதி அம்மன் நம்ம இந்த வீட்டுக்கு போயிடலாம். நீங்கள் பார்க்குறது புது வீடு, 25 லட்சம் தான். ரொம்ப அருமையான வீடு, CMDA RERA approved. Bank loan வந்து ஒரு 20, 21, 22 வரைக்கும் கொடுப்பாங்க. நம்ம ஒரு 3 லட்சம், 4 லட்சம், ஒரு 5 லட்சம் கட்டினா மாதிரி தான் போதும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அருமையான வீடு, எல்லாருக்கும் பிடிக்குது. இதேமாதிரி வீடு இன்னும் ஒரு 3-4 வீடு கேட்குறாங்க, கஸ்டமர் கேட்குறாங்க, சேர்ந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நாங்கள் தருவோம். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும், நீங்களும் வாங்குங்க. ஏன்னா சிட்டிக்குள்ளே ஒரு 25 லட்சத்தை தனி வீடு ரொம்ப கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. நாங்கள் தரோம். கம்பெனி பார்த்தீங்கன்னா 35 வருஷம் கம்பெனி, பெரம்பூரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். என் பேர் மணிகண்டன். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம இடம் போய் பார்ப்போம். அது இல்லாமல் இஎம்ஐயில் இடம் வேணும்னா பொன்னிறையில் இஎம்ஐயில் 1 வருஷம் இஎம்ஐ, 2 வருஷம் இஎம்ஐயில் போட்டிருக்கோம். முயற்சி பண்ணுங்கள், நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். அருமையான வீடுங்க, சூப்பர் வீடுங்க, கண்டிப்பாக வாங்குங்க. வாழ்த்துக்கள், நன்றி.